வரம் ஒன்றும்
மூன்றாவது வரம் நாகத்தாளி வேர் பிரம்பு வரம்.
என்ன வரம்?
நாகதாளி வேர் பிரம்பு வரம்.
ஆமா
ஏன்னா டீச்சர் பாடம் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
அப்போது ஆதி பராசக்தி கண்ணனிடத்திலே கேட்ட ஞாபகம் பார்வதிக்கு வந்துவிட்டது.
என்ன? ஆமா ஆமா சுவாமி.
அப்போது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை பார்த்தாள்.
ஆமோ.
ஆண்டவனே பகவானே, ஆண்டவனே பகவானே, ஒரு நாளும் இல்லாத
பகவானே, நீ பகவானே, ஏ இல்லாத
திருநாளா இருப்பதென்ன
இருப்பதென்ன
ஆத்தானு என்று சொல்லி
என்று சொல்லி
ஆதிசக்தி அழைப்பாளா?
அழைப்பாள
ஆதிசக்தி பார்வதியா கைகாலை அமுக்குதாளே, கைகாலை அமுக்கி கொண்டு தலகோரி விடுவாளா?
ஆளே ஆள
தலகோரி விடும்போது ஏண்டி அம்மா பார்வதியே வந்ததோரு விவரம் என்ன?
போதே என்ன
ஒரு நாளும் இல்லாத ஒரு திருநாளாய் இருப்பதென்ன?
என்ன
என்ன வரம் வேண்டும் அம்மா பார்வதி, என்ன வரம் வேண்டும் அம்மா என்று ஈசனோவே கேப்பாரா?
அம்மா வேண்டுவாய்
ஏ பார்வதி, ஒரு நாளும் இல்லாத திருநாளாக இருப்பதென்ன?
என்ன என்னையா இன்னைக்கு ஒரு திருநாளாக இருப்பது என்ன?
ஆமா ஆமா ஐயா.
ஏன்னா
என்ன
ஆ
அத்தான் எப்போ வருவேன் வருவேன்னு எதிர்பார்த்து கொண்டு இருப்பேன்.
ஆமா
அதானே
இன்றைக்கு வந்தபோது களைப்பாரி இளைப்பாரி எல்லாம் கொடுத்து விட்டு நீ கை காலை எல்லாம் அமுக்கி விடுதிய, அதோட மட்டுமல்ல நீ தலைகோரி விடுதிய பார்வதி, உனக்கு என்ன வரம் வேணும்?
ஆமா ஆமையா. பார்வதி ஆ கேளுதானே.
நீ என்ன வரம் கேட்டாலும் ஈசன் பகவான் உனக்கு தருவேன் என்று பார்வதியிடத்திலே பகவானிடத்திலே பார்வதி கேட்டார்.
ஆமா ஆமாமோ. ஆ கே ஆ கேட்ட போது
அப்போது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானிடத்திலே பார்வதி சொன்னா, சுவாமி எனக்கே தெரியாம நீங்கள் மூன்று வரம் உங்க சடாமுனி பாரத்துல ஒளிச்சு வச்சிருக்கீங்க.
என்ன என்ன சுவாமி என்ன? ஆமா தர வேணும் என்று.
அந்த மூன்று வரத்தை எனக்கு நீங்க கொடுங்க.
ஆமா கொடுக்க.
எம்மா, என்னுடைய ஜடாமுனி பாரத்துக்குள்ள இந்த மூன்று வரங்களை நான் ஒளித்து வைத்திருக்கேன் என்று உனக்கு சொன்னது யார்?
என்ன? நான் சொன்னதை அண்ணன் கோபால கண்ணன் தான்.
பத்தியா, களவாணி கோவாலை உன்கிட்ட இதையும் சொல்லிவிட்டாரா?
ஆ ஆமா
ஏன்னா அண்ணனும் தங்கையும் பேசிட்டு என்ன என்னை பத்தி தானே பேசுவிய?
உண்மைம்மா. அதானே.
ஏன்னா
அதானே உங்களுக்கு பேசுறதுக்கு என்ன விட்டா தான் ஆளு கிடையாது.
ஆ ஆமா.
அன்னைக்கு பார்வதியும் கண்ணனும் பேசவே தான் இன்றைக்கு பூலோக மக்களும் நாங்க நம்ம பேசுதோம்.
ஆ சரிதான்.
ஏன்னா கூட பிறந்த அண்ணன் கிட்ட ஒரு பொண்ணா பிறந்தா உண்மையை சொல்லுவா.
சரி. ஆமா ஆமா. அங்க புருஷன் வீட்டுல நடக்கிற பக்கத்துல சொல்லப்படாது.
ஏன்னா எதுக்கு தெரியுமா ஐயா சொல்லுதா?
என்னம்மா?
உங்க கூறுவாடு அந்த கூறுவாடு.
அதானே.
அவ சொல்லுவா, என்ன இந்த மாப்பிள்ளை வேண்டான்னு சொன்னேன்,
என்ன? ஆ அவன் கட்டுன வீடு புருஷங்க வீட்டுல நடக்கத பெத்த வீட்டுல சொல்லப்படாது.
ஆ ஏன்பா?
பெத்த வீட்டுல நடக்கத கட்டின புருஷன் வீட்டுல சொல்லப்படாது.
ஆ அப்படியா?
ஆமா.
அப்ப இந்த அம்மா சொல்லுவா, என்ன இந்த மாப்பிள்ளை வேண்டான்னு எல்லாரும் சொன்னாங்க, நீ நல்ல மாப்பிள்ளைன்னு சொல்லி என்னை கெட்டி வச்சுட்ட, என்ன வரத்து வாரம் பன்னெண்டு மணிக்கு மேல
என்ன? ஆமா. அதானே. ஆமா.
ஏ அப்பா, நான் வீட்டுல நீ உறங்க விட மாட்டேக்கான், பக்கத்து வீட்லயும் உறங்க விட மாட்டேக்கான்.
புள்ளியக்காரரே தூங்க விட மாட்டேக்கான்,
ஆ
ஆமா,
எனக்கு நீ மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கிய.
அதானே.
ஏய் நைட்ல பத்து மணிக்குள்ள வந்துருதான் வீட்டுக்கு.
நைட்டு பத்து மணிக்கு வந்துருந்தாரா?
ஆமா, நைட்டு பத்து மணிக்கு வரும்போது இப்போ ஒரு மணி வரை உறங்க மாட்டேக்கான்.
ஆ காலையில பத்து மணிக்கு தான் அவருக்கு தூக்கம் வருது.
ஏ அவனுக்கு காலையில விடிஞ்ச உடனே அவனுக்கு உறங்குதான் நொறுங்குவான்.
ஏன்னா இரவு நேரத்துல புள்ள சாம கோழி பிடிக்கிறதுக்கு அலைதாரு.
என்ன அதானே அதானே
அப்போ அண்ணன் கிட்ட பார்வதி சொன்னா, அதனாலதான்
அதானே. அவன் போவையில ஒன்பதே முக்காலுக்கு போவையில ஒரு ஆளா போறான், பத்து மணிக்கு வரையில ரெண்டு ஆளா வரான்.
ரெண்டு ஆளா வாரான்.
வயசுல வாசல் தெரியாம நிக்கான்.
அப்பதான் நான் கூட பிறந்தவங்கிட்ட சொல்லுவா. ஏன்னா அந்த காலத்துல பார்வதி கண்ணனிடத்திலே சொல்லிய காரணத்தினால இன்றைக்கு பூலோக மக்கள் எல்லாம் கூட பிறந்த இடத்துலதான் உண்மையை சொல்லுவார்கள்.
ஆமா. ஆமையோ.
பார்வதி, உங்க அண்ணன் கிட்ட நீ போய் சொன்ன உங்க அண்ணன் என்கிட்ட வர இருக்குன்னு சொல்லி விட்டார.
என்ன? ஆமா.
சரி அம்மா.
சரி.
பார்வதி, கேட்ட கேட்ட வரங்கள் எல்லாம் ஈசன் பகவான் கிருபையோடு உனக்கு தருகின்றார்.
என்ன? ஆமா, படகு வரோம், பேழை கூட வரோம், நாகதாளி பிறந்து வரத்தையும் கொடுத்தார்.
அம்மா, இந்த மூன்று வரங்களையும் கொடுத்தாள்.
ஆமா.
ஆதி பராசக்தி உமையவள் ஓட்ட நல்ல பெருநடையா,
ஆமையா. ஐயோ
பெருநடையோ
ஓட்ட நல்ல பெருநடையா, எ ஓடாடி வாராளே என் கண்ணந்தங்க பார்வதியா, அவ பால் கடல் நோக்கி எல்லாம் என் பார்வதியா வாராளே, என் மாயக்கண்ண இடம் மதியில என்ன இடம் மதியில வரங்களையும் கொடுப்பாளா.
ஐயோ. ஏ வாழாடே பார்வதியா நோக்கி எல்லோ ஏ வார போதே
என் பெருமானாகிய கோபால கண்ணனானவன் இரண்டு வரங்களை வாங்கி வர சொன்ன போது ஆண்டவன் சிவபெருமான் அந்த வரங்களை கொடுத்தார்.
ஆமா ஆமாண்ணே. ஆமா.
ஆண்டி சத்தியானவள் பகவானுடைய இடத்திலே எனக்கு மூன்று வரங்கள் வேண்டும்.
ஆ வேணும் என்று.
படகு ஒரு வாகனமா நாகதாளி விரும்புவாரோ, ஒரு நாகதாளி விரும்புவாரோ, பேழை கூடை ஒரு வாகனமா பகவானிடம் கேட்டபோது நல்ல மூன்று நல்ல வரங்களையோ மூன்று நல்ல வரங்களையோ முக்கணன் பகவான் தான் கொடுத்தார்.
ஆமோ ஐயா. ஆவோ ஆவே ஓ ஆவே
முக்கணன் பகவான் தான் கொடுத்தார்.
மூன்று வரங்களை வாங்கி கொண்டு ஆதி சக்தி உமையாள் பார்வதியானவள் ஆண்டவனுடைய சிவனுடைய இடத்திலே வாங்கி எம்பெருமாள் கண்ணனிடத்திலே கொடுத்தா வைகுந்த வாசகன் பாண்டுரங்கன் பண்டரிநாதன் அந்த மூன்று வரங்களையும் கையிலே வாங்கி கொண்டு கயவனா எள்ளு கடலையும் தாண்டுவதற்கு படகு,
ஆமா ஆமா அண்ணையா. ஆமா ஆமையா. ஆ படகு வரோம்.
குழந்தைகளை எடுத்து வைப்பதற்கு ஒரு பேழை கூட,
ஆ கூட வரமோ.
நாகங்கள் பாதுகாப்பாக நம்ம வருவதற்கு நாகதாளி பிரம்பு.
ஆ பெரம்பு வர ஒன்றும்.
ஏமனா பிரம்மலோகம் அங்க அங்க நாகலோக போனோமானா நாகராஜனும் நாகக்கண்ணி சீறி படம் எடுத்து தீண்ட வந்தார்களானா அந்த நாகதாளி புறம்பெடுத்து முன்னே காட்டினா போதும், நாகங்கள் அதுக்கு கட்டுப்படும்.
ஆமா. ஆ நீட்டினால் மதி. எப்படி?
அதனால நாகதாளி புறம்பை வாங்கி கொண்டு எள்ளு கடலையும் தாண்டி என் பெருமாளாகிய கோபால கிருஷ்ணனானவன் அவரோ எழுகடலை தாண்டுவாரா என் பெருமா கோபால் எழுகடலை தாண்டி கொண்டு எங்கே எங்கே வாரரானா எங்கே எங்கே வாரரா அந்த நாகலோக பட்டணந்தான் நாகலோக பட்டணந்தான் ஐயா நாகலோக பட்டணத்தில் நாகமுடி வளர்ச்ச மன்னன் பெற்ற மக்கள் எட்டு பேரும் என் காளி கருமாரி வடக்குவா கேள்வி வடபத்திர காளி முத்தாரம்மா முப்புடாதி முத்தாரம்மா முப்புடாதி மாறி மகமாரி எட்டு பேர்களும் சிறு சிறு வீடுகளை கட்டி மணல் வீடு கட்டி மணலள்ளி சோறாக்கி ஆவரம் பூவை கரிய வைத்து மின்னட்டம் பூச்சியை விளக்கேற்றி வைத்துக் கொண்டு விளையாடி கொண்டிருக்கின்றார்.
ஆமா சுவாமி. ஆமையா. ஆமா. ஆமையா. ஆமாம்மா. ஆமா. ஆமையா. ஆமா. ஆமா ஆமா அண்ணையா.
அதே தருணத்தில் என் பெருமானாகிய கோபால கிருஷ்ணன் வந்தார்.
ஆமோ.
ஏ அம்மா தங்கைமார்களே, உங்க அம்மா எங்க அப்பா எங்க அனைவருமே சொல்ல வேண்டும்.
ஏ என்ன என்னம்மா? ஆமா.
ஆதிசேட இடம் அதில அட்டகாளி இடம் அதில எம்பெரும கோபாலே
ஐயா. ஐயா.
ஆ
கோபால கிருஷ்ணனவே காளிமார்கள் இடம் அதில கோபால கண்ணனவர் கேட்கும் போது ஏன் அட்டமக காளியர்கள் நாங்க நீங்க யாரு, உங்களுக்கு எந்த ஊருன்னா என் பேர் தான் கண்ணன் கோபால கிருஷ்ணன், நான் உங்களுக்கெல்லாம் அண்ணன்.
ஆமா. ஆமையா. அண்ணன்.
அப்படியா?
மாயவன் மதுசூதரன் உங்களுக்கெல்லாம் அண்ணன்.
ஆமா.
உன் தாயும் தகப்பனுக்கும் இந்த பாலடைந்த புத்துல நீங்க இருந்தீங்கனால உங்களுக்கு பவுசு எதுவும் கிடையாது.
கிடையாதும்மா.
இந்த புத்திலே நாகலோகப்பட்டணத்திலே இருந்தீங்களானா உங்களுக்கு எவ்வித பெருமையும் கிடையாதம்மா.
ஆமையா.
என்னோடு கைலாசம் வந்தீரானா பெருமுண்டு புகழும் உண்டு.
ஆனா
பெருமையுடன் வாழ்ந்திடலாம். புகழும் உண்டு பேரும் உண்டு, உங்களுக்கு பெருமையுடன் இருந்திடலாம். அம்பெருமாள் கோபாலன் இந்த கன்னிமார்கள் இடமதியில என் பெருமாள் கோபால கண்ணனானியே சொன்ன போது ஆட்டும் என்று சம்மதித்து ஆதி கைலாசத்துக்கு வாருங்கள் என்று.
ஆமா ஆமாண்ணிய.
அட்டமகா காளியர்கள் எட்டு பேரிடத்திலே மாயக்கண்ணன் சொல்ல, அட்டமகா காளியர்கள் எட்டு பேரும் என்ன சொல்லுகின்றார்கள்?
ஆமா, எட்டு பேர்களும் என்ன என்னம்மா
ஏதாத்தாயகளவா ஏதாத்தாயகளவா, தாய் தகப்பன் இல்லாமல் வந்தது ஒரு விவரம் என்ன?
கிழவா கிழவா என்ன?
யோ தாத்தா, அதாவது யாருமே இல்லாத இந்த காட்டுக்குள்ளே இந்த நாகலோக பட்டணத்திலே எங்களை பார்க்கின்ற விவரம் என்ன?
ஓ ஓ பாட்டா என்ன? அதான என்னையா விவரம்? எங்களை மட்டும் பார்க்க வந்திருக்கிற?
எம்மா, இந்த நாகலோக பட்டணத்திலே இந்த நாயகியால் எட்டு பேரையும் பெருமையோடும் பெரிய வழப்பங்களோடு சொன்னார்கள். அதனால் நான் பார்க்க வந்தேன்.
அதான உங்களை பத்தி ரொம்ப பெருமையா சொன்னாங்க, உங்களை பார்க்க வந்திருக்கோம்.
பேரும் புகழோடு நீங்க இருக்கீங்க.
ஆமா,
ரொம்ப பெருமையா தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ
வந்து பார்த்தா தான் நாளுக்கு நாலு நாளுக்கு நாலு.
ஆ என்ன
ஏ அம்மா, ஏன் உன் கேணிக்கே போற கேணிக்கே போறிய.
அப்படியா?
ஆமா, என்னம்மா?
அப்போது மாய கண்ணனிடத்திலே சொன்னார்.
ஏடி.
மாய கண்ணனோ பார்த்தார், எம்மா இந்த நாகலோக பட்டணத்திலே இங்க இருந்து என்ன அறிவெல்லாம் நீங்க கத்துக்கொண்டீர்கள்?
ஆமா ஆமா, அதானே
அப்போது காலையில எட்டு பேரும் மௌனமாக இருந்தார்கள்.
நான் இருப்பது என்ன?
அப்போது மாய கோபால கண்ணன் பார்த்தார், எம்மா நீங்க எட்டு பேரும் என்னோட கைலாசபதிக்கு நீங்க வாங்க.
ஆமாய்யா. என்ன? ஏடி.
ஏன்னா கைலாசபதிக்கு நீங்க வந்தீர்களானால்
அப்படியே.
ஆமா,
உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும்.
ஆ உண்டு உண்டு.
ஆமா, அதோடு மட்டுமில்ல, நீங்க பெருமையோடு வாழலாம் என்று கண்ணன் சொன்னார்.
ஆ வேற என்ன?
அப்போது சரையும் கண்ணில் கண்டார்.
ஆமா,
மாய கண்ணனிடத்திலே சொன்னார், அண்ணா கண்ணா, காளியர்கள் எட்டு பேரும் கைலாசபதியிலே இருந்தாளானால் அதாவது ஆண்டனாவட்ட சிவபெருமான் இந்த கண்ணன் தங்கை மறந்து விடுவார்.
என்ன? ஓ கோபாலா. ஆமா,
அதனால இவளை நீ எங்க எடுத்துட்டு வந்தியோ அங்கே சென்று இவளை கொண்டு ஒப்படைத்து வந்து விடு.
ஆமா ஆமா, அங்கேயே கொண்டு ஒப்படைத்து விடு.
அம்மா, எடுத்துட்டு வர சொன்னது நீதான், நான் எடுத்துட்டு வந்தேன்.
என்ன? ஆமா,
ஆனா இப்போது இவளுக்கு தாய் தகப்பன் யாருமே இல்லை.
கிடையாது கிடையாது
இந்த கைலாசபதியில இனி தாய் தகப்பனாக இருந்து நீதான் வளர்க்க வேண்டும் என்று கண்ணன் சொன்னார்.
சொன்னா.
ஆதி பராசக்தியும் எவ்வளோ அண்ணா, குழந்தைகளுக்கு தேவையான பால்களை எல்லாம் காராம்பசுவை வரவழைத்து நாமல் எட்டு குழந்தைகள் நாமல் இரண்டு பேரும் சேர்ந்து வளர்ப்போம்.
ஆ என்ன? ஆ அப்படி.
இல்லை என்றால் இந்த குழந்தைகளை கொண்டு காட்டுல கொண்டு விட்டுரு,
ஆ ஆமா, காட்டுல கொண்டு எங்கேயாவது கொண்டு போட்டுரு, பகவான் வராத இடத்துல.
இந்த எட்டு குழந்தைகளையும் பகவான் கண்டாரே. ஆனா
இந்த பார்வதியை மறந்து விடுவார் என்று கண்ணன் சொல்ல,
இந்த பார்வதி பார்வதி தாலிக்கு பங்கு வரும்னு இந்த எட்டு குழந்தை இப்ப இந்த அழகுல இருக்காள, இந்த வளர்ந்து வாலிபமானா எவ்வளவு அழகுல இருப்பா.
ஆமா அப்போது ஆமா
சைடில் பைக்கு நிற்கி வேலை அங்கோடியே
ஆ
அதனால
வரும். அந்த பைக்கை மட்டும் மாற்ற
சரி
இந்த எட்டு குழந்தைகளையும்
சொல்லிடுங்க.
ஹலோ
ஆமா
பகவான் பார்க்கவே கூடாது.
ஆமா.
ஹலோ, இங்கே கோவிலுக்கு வெளிப்புறமாக தெருவில் டூ வீலர் வண்டிகள் நிற்கிறது. அவரவர் வண்டிகளை கொஞ்சம் அகற்றி விடும்படி விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சாமி வந்து கொண்டு இருக்கிறது, அதுக்கு இடையூறாக இருக்கு. அந்த டூ வீலர் பைக்குகளை கொஞ்சம் மாற்றி விடும்படி விழா கமிட்டியின் சார்பாக உங்களை கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அப்போது மாயக்கண்ணன் பார்த்தார்.
ஆமா, என்ன?
பார்வதி, கடவுள் பகவான் வராத இடம் எந்த இடமா இருந்தா சொல்லு
ஆ, பகவான் போகாத இடத்துல கொண்டு விட்டுருமா என்று.
என்று கண்ணன் பார்வதியிடத்திலே கேட்க ஆதி பராசக்தி உமையோட பார்த்தா.
ஆமையா,
மாயக்கண்ணன் கோபால
கோபால
அட்டகாளி எட்டு பேரும்
எட்டு பேரும்
என் கூடையில சுமந்து கொண்டு கண்ணனுமே வாராரு.
சுமந்து கொண்டு வாராரே
அந்த சந்தனம் அஞ்சோலைக்குள்ள
சோலைக்குள்ள
கண்ணனுமே வாராரு.
வாராரே.
கண்ணனுமே வார போது
வாரபோது
சத்திரிசியானவரோ
நானவரோ
கண்ணனை தான் வரவழைத்தார்.
வரவழைத்த
கண்ணனை தான் வரவழைத்து, ஏ கண்ணா கோபாலா,
வரவழைத்து
என்ன என்னம்மா?
ஒரு நாளும் இல்லாத திருநாளாக வந்ததென்ன சுவாமி?
ஆமா, என்ன என்ன சுவாமி? என்ன என்ன?
அதாவது உங்களை பார்க்க வேண்டும் என்று இந்த கண்ணன் வந்தேன் என்று சொன்னார்.
ஆமா ஆமையா, என்ன?
சுவாமி, எனக்கோ பெண்கள் வாடையே எனக்கு பிடிக்காத, நீங்க எட்டு குழந்தைகளோட வந்திருக்கீங்களே, இந்த எட்டு குழந்தைகளை யாரு என்று மாமுனிவர் கேட்டார்.
ஆமா, யாரு யாரு சுவாமி? சந்தன மாமுனிவர் கேட்டபோது,
அப்போது மாய கோபால கண்ணன் சொன்னார், ஐயா பெரியவரே, இவளோட பிறந்த ரகசியத்தை நான் உங்களிடத்திலே சொல்லுதேன்.
ஆமையா, என்னம்மா? ஆமா,
இவ பிறந்தது கை அதாவது நாகலோக பட்டணம்.
நாகலோக பட்டணம்.
இவ பெற்றெடுத்த தாய் தகப்பன் நாகமுடி மன்னனு நாகக்கண்ணி வெண்கொடியார்.
ஆமா, ஆ பெண்ணாலும்.
இவளுடைய அக்கா ஆதி பராசக்தி உமையவள்.
ஆமா
ஆமா
இவளுடைய அத்தான் கோபால கண்ணு.
கண்ணு
ஆமையா,
இவளுடைய அண்ணனாகப்பட்ட கண்ணபிரான் நான் தான். அதனால இவ பிறந்த ரகசியத்தை இவ வளர்ந்து வரும்போது உங்களிடத்திலே கேட்டாளானால் நீங்க சொல்லக்கூடாது என்று கண்ணன் சொல்லி சத்தியம் வாங்கினார்.
ஆமா ஆமையா, ஆமா.
சரி என்று சம்மதித்து அட்டமகா காளியர்களை எட்டு பேரையும் வளர்த்து வந்தார்.
எட்டு பேர்களோட எப்படி வளர்ந்து வரா தெரியுமா? சந்தனமாஞ்சோலையில என்ன நாடு போல மேனையுமா, ஏன் பொழுது போல வண்ணமுமோ, ஏன் சந்தனமா சோலையில ஏ அக்காதங்க எட்டு பேரும் ஏன் பௌசுடனே வளர்ந்து வாராய.
அட்டமா
இந்த அக்காதங்க எட்டு பேரும் ஏ பௌசுடனே வளர்ந்து வாராய்.
அவளுக்கு மூன்று நல்ல வயதுமாச்சு. முடியிறக்கி காது கொத்தி நாளை நல்ல வயதுமாச்சு.
வயதுமாகிய
நடந்து ஓடும் பிராயமானா ஐந்து நல்ல வயதுமாச்சு.
ஆகிய
அறிவி கல்வி தான் படித்தா ஆறாவது வயதில ஆத்தி சூடி தனை படித்தா ஏழாவது வயதில எட்டு பாடம் தனை படித்தா எட்டு நல்ல வயதில ஓலைச்சுவடி தான் படித்தா ஒன்பது வயதில அவ உரிய பாடம் தான் படித்தா பத்து நல்ல வயதில தல புராணம் தான் படித்தா அவ பொத்து நல்ல நிறைந்தா நிறைந்தாளே புஷ்பவதி பெண்ணா.
ஆதிலை படித்தாய் இலை படித்தாய் இலை படித்தாய் இலை நாளை நாளை புஷ்பவதி பெண்ணான
அவ பொத்து நல்ல நிறைந்தாளே புஷ்பவதி பெண்ணானா.
ஆளே ஆனாய பேரோ
ஆட்டகாளி எட்டு பேரோ வளர்ந்து வரும் நாளையில மாமுனிவர் இடம் மதியில அவ என்ன ஏது கேப்பாளா?
இலை இலை
யாரு யாரு?
ஆளாய
அம்பிகைய முத்தரம்மா அட்டகாளி எட்டு பேரோ ஒரு என்ன பேரு என் உள்ளதொரு விவரம் பெற்றெடுத்த தாய் தக தாய் தகப்ப யாரு என்று அறிய வேண்டும்
அம்மாய ஏரோ என்ன விவரம் என்ன அறிய வேண்டும்.
என்று மாமுனிவர் இடமதில அட்டகாளி கேப்பாளா? மாமுனிவர் யாது சொல்வா?
சொல்வாயே
வேள்வி ஏத வழங்கலம்மா, பகவானும் வருவாரம்மா, அவர் விவரங்களை சொல்வார் என்றார். இந்த அட்டகாளி எட்டு பேர் எட்டு பேர் வேள்வி கோழி வேட்டு வாரா.
அட்டமகா காளிகள் எட்டு பேரும் தாய் தகப்பன் யாரு என்று அறிய வேண்டும், தெரிய வேண்டும் என்று முனிவரிடத்திலே கேட்டார்.
எட்டு பேர்களும் ஆமா.
மாமுனிவரோ விமலன் பகவான் வருவான், நீங்கள் வேள்வி எல்லாம் வளர்க்க வேண்டும் என்று சொல்ல அட்டமகா காளியர்களை சரி என்று சம்மதித்தார்கள். ஆ, அப்போது காளியர்கள் எட்டு பேரும் வேள்வி குழியை எப்படி வெட்டுகின்றார்கள்?
எட்டு பேர்களும்
அட்டகாளி எட்டு பேரா தாயான முத்தாரம்மா.